குறள் முப்பத்து ஒன்று சிறப்பு இனும் செல்வமும் இனும் அறத்தினு ஆக்கம் எவனோ உயிர்க்கு குறள் விளக்கம் சிறப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய அறவழி ஒன்றை தவிர ஆக்கம் ஆக்கமளிக்கக்கூடிய வழி வேறென்ன இருக்கிறது குறள் முப்பத்து இரண்டு உங்கு ஆக்கமும் இல்லை அதனை மரத்தலின் ஊங்கில்லை கேடு குறள் விளக்கம் நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் அறத்தை போல் ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது எதுவுமில்லை அந்த அறத்தை மறப்பதை விட தீமையானதும் வேறில்லை குறள் முப்பத்து மூன்று ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லான் செயல் குறள் விளக்கம் செய்யக்கூடிய செயல்கள் எவை ஆயினும் அவை எல்லா இடங்களிலும் தொய்வில்லாத அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும் குரல் முப்பத்து நான்கு மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அணைத்திறன் ஆகுல நீரப்பிற குரல் விளக்கம் மனம் தூய்மையாக இருப்பதே அறம் மற்றவை ஆரவாரத்தை தவிர வேறொன்றுமில்லை குரல் முப்பத்து ஐந்து அழுக்காறு அவாவை ஒளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் குரல் விளக்கம் பொறாமை பேராசை பொங்கும் கோபம் புண்படுத்தும் சொல் ஆகிய இந்த நான்கும் அறவழிக்கு பொருந்தாதவைகளாகும் குரல் முப்பத்து ஆறு அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்கமற்றது பொன்றிங்கால் பொன்றா துணை குரல் விளக்கம் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொண்டால் அது ஒருவர் இறந்தபின் கூட அழியா புகழாய் நிலைத்து துணை நிற்கும் ஏழு அறுத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொருத்தானோடு ஊர்ந்தான் இடை குரல் விளக்கம் அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியவாக கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள் தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்திக் கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கிச் சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் இன்றி வாழ்வையே பெரும் சுமையாக கருதுவார்கள் குறள் முப்பத்தி எட்டு வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃத்தொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் குரல் விளக்கம் பயனற்றதாக ஒரு நாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் விபடுபவருக்கு வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக அந்த நற்செயல்களே விளங்கும் குரல் முப்பத்து ஒன்பது அறுத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல குரல் விளக்கம் தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும் அதற்கு மாறான வழியில் வருவது புகழும் ஆகாது இன்பமும் ஆகாது குரல் நாற்பது செயற்பால தோறும் அரணே ஒருவர்க்கு உயர்பால தோறும் பழி குரல் விளக்கம் தக்கவைகளை செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழிச் செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்கு புகழ் சேர்க்கும்